பூரி செய்ய கைவெளிக்க மாவு பிசைஞ்சு அதை தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படவே படாதீங்க. இது மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நாம் இனி ஐநூறு பூரி கூட சுட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கைவலிக்க நம்ம தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. நார்மலாக செய்யக்கூடிய பூரியை விட பல மடங்கு சத்துக்களும் நிறைந்தது. இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உளுந்து தான். நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் வேர்க்கடலையும் எடுத்துக்கணும். நான் இந்த கப்பில் உளுந்து எடுத்தேன், அதே அளவில் வேர்க்கடலையும் எடுத்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கிறேங்க. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கிட்டோம். இது வரைக்கும் நாம் கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை இந்த மாதிரி மாவு வகைகள் மட்டுமே சேர்த்து தான் நம்ம பூரி செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி சத்தான ஒரு பூரியை நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு முறை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு முறை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போது நல்ல தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். இதை இப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா பொட்டி வரட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இதிலே இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணும், அவ்வளவுதான். இப்போ ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு முறை இது கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்துக்கூடையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது கூடவே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எப்போவும் செய்கிற பூரியை விட இது பல மடங்கு சத்தும் நிறைந்தது. அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம பூரி செய்யணும் அப்படின்னா அதை தேய்ச்சி தேய்ச்சி ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்காகவே நம்ம பூரி செய்கிறதுக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும் நமக்கு. ஆனால் இனி அந்த பிரச்சனையே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம பூரியை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நமக்கு விருப்பப்பட்ட காய்களை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கும் கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம மசாலாவும் சேர்த்தாச்சு. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு செய்முறை. நமக்கு வந்து எப்பயாவது டைம் இல்லாத நேரத்தில் கூட இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருக்குறோம். அதில் நாம் இப்போ அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க.
இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தழைகள் போட்டுட்டு இதை மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய உளுந்தும் வேர்க்கடலையும் நல்லா ஊறி வந்திருக்குது. நீங்கள் மறுநாள் தான் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஊற வைக்கலாம். அல்லது மினிமம் ஒரு மணி நேரமாவது நம்ம டைம் கொடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ஊறி கிடைக்கணும் அப்படின்னா உளுந்தையும் வேர்க்கடலையும் நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ஊறி வந்துடும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. அரைக்கும் போது அதே தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நாம் இதை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சி வரணும். நல்லா ஊறினா மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு கொரகொரப்பு இல்லாமல் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நாம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம அரைக்கும் போதே தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு அரைக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் தண்ணி கம்மியாக ஊற்றி அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவே தண்ணியாக தான் இருக்கும். அந்த தண்ணியிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மாவு தேவைப்படும். அதனால தான் அரைக்கும் போதே நமக்கு தண்ணி கம்மியாக வச்சு அரைச்சி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பருவத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப தண்ணி மாதிரியும் பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நாம் இதுக்கு டைம் கொடுத்துக்கணும். குக்கரில் நம்ம வேக வச்ச குழம்பு மூணு விசில் போட்டு எடுத்துருக்கிறேன். நல்லா சூப்பராக கம கமன்னு அருமையான வாசனை வருது. எல்லாத்துக்குமே செட் ஆகும் இந்த குழம்பு. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு பிசைஞ்சு வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உருட்டி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும். நான் இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய சைஸ்லேயும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சோம் இல்லைங்களா மாவு, அதில் ஒரு உருண்டை மட்டும் இந்த மாதிரி அதுக்கு உள்ளே எடுத்து வச்சுட்டு இது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நம்ம கட்டை வச்சு அதை தேய்க்கிறத விட இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான செய்முறை. ஒவ்வொன்றுத்தையும் இந்த மாதிரி அழுத்தி விட்டாவே போதும். நம்ம வேர்க்கடலை அரைக்கும் போது அதில் நிறைய தோல் இருந்தது. அந்த தோலெல்லாம் அப்படியே மேலே இருக்கிறது அப்படியே நமக்கு தெரியும். அது சாரம் இல்லை, பார்க்குறதுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு உருண்டையை அதே மாதிரி எடுத்து வச்சு காமிக்கிறேன். இப்போது இன்னொரு உருண்டையும் நான் இந்த மாதிரி வச்சுட்டு அதே டிஃபன் பாக்ஸ் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா நமக்கு தேய்ச்சி விட்ட மாதிரி வந்துடும் பாருங்கள். ரொம்ப ஈஸி நமக்கு இது செய்கிறது. நீங்கள் நார்மல் கோதுமை மாவுலேயே பூரி செய்கிறீங்க அப்படின்னா கூட இதே மாதிரி செய்யலாங்க. கையில் தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ பூரிக்கு நான் வந்து எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இதை போடணும். அப்போ தான் நல்லா பூரி உப்பி வருங்க. இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை போட்டு பார்க்கலாம் எப்படி சூப்பராக உப்பி வருது பாருங்கள். இட்லியும் தோசையும் சாப்பிடாத குழந்தைங்க கூட பூரியை விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நாலு பூரி சாப்பிட்றவங்க கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து பூரி கூட சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து வேகும்போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம இதில் வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால அதோட நிறமும் இதில் சேர்ந்துருக்கும். அதனால் கொஞ்சம் டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். நார்மல் பூரி குடிக்கிற எண்ணெய் கூட இந்த பூரி குடிக்கவே குடிக்காதுங்க. பூரிக்கு மேலே கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இன்னொன்று போட்டு பார்க்கலாம், அதே மாதிரி உப்பி வருதா அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சத்தான பூரியை இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த பூரியை உடைக்கும் போது டப்பு டப்புன்னு சத்தம் வருங்க. அதே மாதிரி இந்த பூரியை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ முதல்ல போட்ட ரெண்டு பூரி மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பூரியை பிச்சு பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது பாருங்கள் உள்ளேயே. இந்த பூரி வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பூரியை ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க ரொம்ப சூப்பராக வந்துச்சு அப்படின்னு. இனி இந்த மாதிரி சத்தான பூரிகளை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.